بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக அப்துல்லா இப்னு அம்ர் அல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். மன் قَامَ بِعَشْرِ آيَاتٍ لَمْ يُكْتَبْ مِنَ الْغَافِلِينَ. யார் இரவிலே நின்று தொழுதவராக 10 வசனங்களை ஆயத்துகளை ஓதுகிறாரோ அவர் அலட்சியம் செய்யக்கூடிய மனிதர்களில் உள்ளவராக ஆக மாட்டார். ஒமன் காம பிமிஅதி ஆயத்தின் குதிப மினல் கானிதீன். இரவில் 100 ஆயத்துகளை ஓதியவர் வணக்கசாலிகளில், அல்லாஹ்வுக்கு அஞ்சிய மனிதர்களில், உள்ளச்சம் உள்ளவர்களில் ஒருவராக எழுதப்படுவார். وَمَنْ قَامَ بِأَلْفِ آيَةٍ كُتِبَ مِنَ الْمُقَنْطِرِينَ. 1000 வசனங்களை ஆயத்துகளை ஓதியவர் பெரும் செல்வம் கொடுக்கப்பட்டவர்கள் ஒருவராக எழுதப்படுவார். இமாம் அபூதாவூத் ரஹிமஹுல்லா 1398வது ஹதீஸாக இதை பதிவு செய்கிறார்கள். இமாம் அல் அல்பானி ரஹிமஹுல்லா ஸஹீஹாவிலே 642வது ஹதீஸாக இதை ஆதாரபூர்வமானது என்று உறுதி செய்கிறார்கள். ஆயத்துகளை ஓதியது அளவுக்கு ஏற்ப ஒருவருக்கு இருக்கக்கூடிய அல்லாஹ்விடம் அந்தஸ்து என்ன? அல்லாஹ்வுடைய நபி இதில் 3 வகைப்படுத்தி சொல்லுகிறாங்க. 10 ஆயத்துகளை யார் ஓதுகிறாரோ இரவில் அவர் குர்ஆனுக்கு முக்கியத்துவம் கொடுத்த மனிதர், அலட்சியம் செய்யாதவராக, இபாதத்துகளிலே அல்லாஹ்வோட கூலியை பெற வேண்டும் என்பதிலே ஆசை உள்ளவராக அவர் கணக்கிடப்படுவார். ஆனால் யார் 100 ஆயத்துகளை ஓதுகிறாரோ அவர்தான் வணக்கசாலி, அவர் வணக்கசாலியில் ஒருவராக எழுதப்பட்டு விடுவார். 1000 ஆயத்துகளை ஓதியவர் என்றால் அவர்தான் பெரிய செல்வம் கொடுக்கப்பட்ட மனிதர்களில் ஒருவராக ஆகுவார். அப்படி அவருக்கு பெயர் எழுதப்பட்டுவிடும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதனுடைய செய்தியிலே நம்ம குறிப்பிடுறாங்க. அப்போ நாம முடிஞ்ச வரைக்கும் அந்த எண்ணிக்கை எட்டுவதற்கு முயற்சி செய்து கொண்டே இருக்கணும். 10 ஆயத்துகளையாவது ஓத வேண்டும், இன்னும் கூடுதலாக எவ்வளவு முடியுமோ அவ்வளவு ஓத வேண்டும் என்று தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டிருக்க வேண்டும் என்பதை இந்த ஹதீஸின் மூலமாக நாம் தெரிந்து கொள்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதில் நமக்கு அதற்கான ஆர்வமூட்டலை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். அதற்கு அடுத்தது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய இன்னொரு ஹதீஸ், குர்ஆனுடைய விஷயத்தில் ஒருவர் அதை மறப்பது அது எவ்வளவு பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்தும். அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய இன்னொரு ஹதீஸ், தஆஹது ஹாதல் குர்ஆன் ஃபவல்லதி நஃப்ஸு முஹம்மதின் பியதிஹி லஹுவ அஷத்து தஃபத்துதன் மினல் இப்லி ஃபி உகுலிஹா. இந்த குர்ஆனை மறக்காமல் பாதுகாத்து வாருங்கள். யாரும் குர்ஆனை மறந்து விடாதீர்கள். இதை தொடர்ந்து மனப்பாடம் செய்யவும் அதை ஓதிக்கொண்டே இருக்கவும் அதை பாதுகாத்து வாருங்கள். முஹம்மதுடைய உயிர் யார் கைவசம் இருக்கிறதோ அவன் மீது சத்தியமாக ரசூலுல்லாஹ் சத்தியம் செய்கிறாங்க. அல்லாஹ்வின் மீது எப்படி சத்தியம் செய்கிறாங்க? கயிற்றில் கட்டி வைக்கப்பட்ட ஒட்டகத்தை விட மிகவும் வேகமாக குர்ஆன் ஞாபகத்திலிருந்து அகன்றுவிடும். அதாவது ஒருத்தருக்கு குர்ஆனுடைய நினைவு, அவர் ஓதியது மறக்காமல் இருக்க வேண்டும்னா அவர் ரொம்ப பாதுகாப்பாக அதை ஓதிக்கொண்டே இருக்கணும், அடிக்கடி ஓதுவதாக இருக்கணும். அவர் ஓதாமலே இருந்தார்னா கட்டி வைக்கப்பட்ட ஒட்டகம் எவ்வளவு வேகமா அது அவிழ்த்து விடப்பட்ட பிறகு ஓடிவிடுமோ அதுபோல குர்ஆன் உங்களுடைய ஞாபகத்திலிருந்து போய்விடும் என்று ரசூலுல்லாஹ் குறிப்பிடுறாங்க. இமாம் புகாரி ரஹிமஹுல்லா 5033வது செய்தியாக இதை நமக்கு பதிவு செய்கிறாங்க. அப்போ இந்த ஹதீஸ் குர்ஆனை மனப்பாடம் செய்வதும், அதை மனப்பாடம் செய்தவர் அதை ஓதாமலே இருந்தால் அது மறந்து போய்விடும் என்பதையும் இங்கே குறிப்பிடப்படுது. இதுல ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று, குர்ஆன் மனனம் செய்து அதை பாதுகாப்பது எப்படிப்பட்டதுன்னா ஒருவர் தனக்குரிய செல்வத்தை பாதுகாப்பதை போல. ஏன்னா அரபுகளிடம் பெரிய செல்வம் என்னன்னு கேட்டா ஒட்டகம்தான். அப்போ ஒட்டகத்தை ரசூலுல்லாஹ் இங்க உதாரணமா சொன்னது, அதற்கு முதல் காரணம் அது ஒரு பெரிய செல்வம். யார் அதை மனப்பாடமாக வச்சிருக்காரோ அவருக்கு ஒரு பெரிய செல்வம் இருப்பதை போல. இரண்டாவது, அதை ஓதாமலே இருப்பதனால மறந்துடுறாரு இல்லையா? அப்ப அது எப்படிப்பட்டதுன்னா, வச்சிருந்த ஒட்டகத்தை அவர் அவிழ்த்த நேரத்தில் அது எங்கேயோ வேகமா ஓடி போயிடுச்சு, காணோம், அவர் இழந்துட்டார். அப்போ இழப்புங்கிறது ஒரு பெரிய செல்வத்தை இழக்கும் போது எவ்வளவு பெரிய நஷ்டமோ அதை விட ஒரு பெரிய நஷ்டம் ஒருவர் குர்ஆனை இழக்கிறது. அப்போ மனப்பாடம் செய்ததை அவர் ஓதாமலே இருந்ததுனால அது மறந்து போய்விட்டது, பெரிய செல்வத்தை அவர் இழந்து விட்டார் அப்படிங்கிறதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கே நமக்கு நினைவூட்டுகிறார்கள். இன்னொரு ஹதீஸ், அடிக்கடி குர்ஆனை ஓதிக்கொண்டிருப்பதை நினைவூட்டக்கூடிய ஹதீஸ். அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், பிஅஸ மா லிஅஹதிஹிம் ஐ யகூல நசீது ஆயத கைத வ கைத. ஒருவர் சொல்லக்கூடிய வார்த்தையிலேயே மோசமானது, கெட்டது எந்த வார்த்தைனா, நான் இந்தந்த ஆயத்துக்களை மனப்பாடம் செய்திருந்தேன், மறந்து போச்சு இப்போ அப்படின்னு சொல்றதுதான் வார்த்தையிலே மோசமானது. பிக்ஸ் அதாவது தீய வார்த்தை, அது ஒரு முஸ்லீமுக்கு கேவலமான வார்த்தை.
மனப்பாடம் பண்ணியிருந்தேன் ஆனா மறந்து போச்சு அப்படின்றது. அப்படின்னா என்ன, அவர் மனப்பாடம் பண்ணதை அவர் தொடர்ச்சியா ஓதிக்கொண்டே இல்லாதனால அவர் அந்த நிலைக்கு வந்துட்டாரு. முதல்ல மனப்பாடம் இருந்துச்சு, இப்ப இல்ல, மறந்துட்டேனே அப்படின்னு ஒருத்தன் இருக்கிற இடத்துல நான் இந்தந்த ஆயத்துக்களை மறந்துட்டேன், நசீத்து ஆயத்தை கைத்த வ கைத்த, இந்தந்த ஆயத்தையில நான் மறந்தே போய்விட்டேன் என்று சொல்வதுதான் மிக மோசமான வார்த்தை. இப்படி சொல்லும் போது எப்படி சொல்ல வேண்டும்? சரி மறந்துட்டு அப்படின்னு சொல்லவே கூடாதா? ரசூலுல்லாஹ் அடுத்து சொல்றாங்க, பல் நுசிய வஸ்தத்கிருல் குர்ஆன், மாறாக நீங்கள் மறக்கடிக்கப்பட்டு விட்டீர்கள். அதாவது நீங்க மறந்துட்டீங்கன்னு சொல்லாதீங்க, உங்க கையில இது இல்லை, ஆனா நீங்கள் அல்லாஹ் உங்களுடைய விதியில நாடிட்டா மறக்கடிக்கப்பட்டு விட்டீர்கள். ஃபஇன்னஹு அஷத்து தஃபஸ்ஸிய மின் சுதூரிர் ரிஜாலி மினன் நஈம். ஒருவர் குர்ஆனை நினைவுபடுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். நீங்கள் நினைவுபடுத்திக் கொண்டு ஞாபகமூட்டிக் கொண்டே உங்களுக்கு இருந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் குர்ஆன் மனிதர்களின் உள்ளங்களை விட்டு கால்நடைகளை விட வேகமாக ஓடிவிடக்கூடியது. நீங்க மறந்துட்டீங்கன்னா கூட நான் மறந்துட்டேன்னு சொல்லாதீங்க, நான் மறக்கடிக்கப்பட்டுட்டேன். இது எப்படி இது மறக்கடிக்கப்பட்டுட்டேன்னு சொல்றதை கொண்டு இந்த வார்த்தை யாரோட இணைக்கப்படுது அப்படின்னு கேட்டா ஷைத்தானோட இணைக்கப்படுது. ஷைத்தான் தான் இப்படி என்னை மறக்கடிச்சிட்டான், நான் மறந்திருக்க கூடாது, ஆனா ஷைத்தானுடைய மிகைச்சு அவன் என்னை இப்படி மறக்கடிக்க வச்சுட்டான், ஆகவே நான் மறக்கடிக்கப்பட்டு விட்டேன் தான் சொல்லணுமே தவிர நீங்கள் நான் மறந்து விட்டேன் நசீத்து என்று சொல்லாதீர்கள். அதாவது நுசிய, நான் மறக்கடிக்கப்பட்டு விட்டேன் என்று சொல்லுங்கள். மாறாக இன்னொன்று, நீங்கள் நினைவூட்டிக் கொண்டே இருங்கள். அதன் மூலமாகத்தான் நீங்கள் அதை ஞாபகத்தில் வைத்திருக்க முடியும். அல்லாஹ் உங்களுக்கு உதவுவான். நீ நினைவூட்டிக் கொண்டே ஓதாமலே இருந்திருந்தால் அல்லாஹ் உங்களுடைய விதியில ஷைத்தான் அதை மறக்கடிக்கின்ற நிலையை ஏற்படுத்திவிடும், நீங்க மறந்து விடுவீர்கள். அது எந்த அளவுக்கு கேட்டால், ஷைத்தான் ஒரு கால்நடை எப்படி அவுத்து விட்டா வேகமா ஓடிட்டு போயிருதோ அது போல குர்ஆன் உங்களுடைய ஞாபகத்தை விட்டு வேகமாக ஓடிவிடும் என்றும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிடுறாங்க. புகாரில 5032வது ஹதீஸாக இது பதிவாயிருக்கு. ஆகவே குர்ஆனுடைய விஷயத்துல அதிகமாக ஓதுவதையும் நாம் ஏற்கனவே ஞாபகத்தில் வைக்கக்கூடியதை திரும்ப திரும்ப ஓதிக்கொண்டு அதை ஞாபகத்தில் வைப்பதும் மிக முக்கியமானது. இல்லை என்றால் அது ஒரு பெரிய நஷ்டம் என்பதையெல்லாம் இந்த ஹதீஸ்கள் மூலமாக தெரிந்து கொள்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனை அதிகம் நினைவூட்டிக் கொண்டு போவர்களாக, அடிக்கடி ஓதிக்கொண்டே இருப்பவர்களாக நம் அனைவரையும் ஆக்குவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.